Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், உபதேசகராகிய தேசிகர். அதில் தேசிக பதத்தின் சிறப்புக்கள். தேசிக பதத்திற்கு இருக்கும் விசேஷத்தால் தான் சங்கர தேசிகமே சரணம் என்று அடிக்கடி இன்றைக்கும் நாம் எல்லாரும் சொல்லி ஆச்சாரியாலை நமஸ்காரம் பண்ணும்படியாக அந்த ஆச்சாரியாலே தோடகாச்சாரியாலை சூக்ஷமமாக தூண்டி அஷ்டகம் பாட வைத்திருக்கிறார். ஆச்சாரிய சீடர்களுள் குற்றவேல் மாத்திரம் செய்து கொண்டிருந்த ஒருவரை ஏனையவர்கள் அறிவில் குறைந்தவரென்றே கருதி வந்தனர். அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும் பொருட்டு ஒரு நாள் ஆச்சாரியால் ஏனைய சீடர்கள் யாவரும் குழுமியிருந்தும் பாஷ்ய பாடம் தொடங்காமலே காத்து கொண்டிருந்தார். புரிந்து கொள்ள சக்தி இல்லாத ஒருவருக்காக ஆச்சாரியால் காத்திருப்பானேன் என்று அவர்கள் பேசலானார்கள். அப்போது ஆச்சாரியாலின் அனுகிரக சக்தியில் தோடகரின் உள்ளார்ந்த அறிவு பிரகாசமடைய அவர் பண்டிதர்களும் வியக்கும்படி தோடகம் என்னும் விருத்தத்தில் ஆச்சாரியால் மீது எட்டு ஸ்லோகங்களை தாமே இயற்றி பாடிய வண்ணம் அங்கு வந்து குரு சரணத்தில் பணிந்தார். மற்ற சீடர்கள் தங்களது தவறான கருத்தை மாற்றிக்கொண்டு அவரை மதித்து போற்றினர். அவருக்கு தோடகர் என்றே பெயர் ஏற்பட்டது. தோடகாஷ்டகம் என பெயர் பெற்றுள்ள அவரது எட்டு ஸ்லோகங்களில் ஒவ்வொன்றின் கடைசி பாதமும் பவசங்கர தேசிகமே சரணம் என்று முடியும். இத்தோத்திரத்தை கூறி ஸ்லோகம் தோறும் அக்கடைசி பாதம் வருகையில் பகவத்பாதரின் பாதத்தில் பணிவது பக்தர் மரபு. கந்தர் அனுபூதியில் கூட ஓரிடத்தில் சங்கர தேசிகனே என்று வருகிறது. தேவே சிவசங்கர தேசிகனே என முடியும் முப்பத்தி ஒன்பதாம் பாடல். கைலாச சங்கரரான பரமேஸ்வரனுக்கும் குருவாக இருந்த குமாரசுவாமியைத்தான் சங்கரனின் குருவே என்ற அர்த்தத்தில் அருணகிரிநாதர் அப்படி கூப்பிட்டிருக்கிறார். ஆக கூடி சங்கர தேசிக என்ற பத பிரயோகத்தில் அவருக்கும் ஒரு சந்தோஷம் இருந்ததாக தெரிகிறது. என்னை இழந்த நலம் சும்மா இரு சொல்லற என்னை விழுங்கி வெறும் தானாய் என்றெல்லாம் ஒரே அத்வைதமாக வரும் அனுபூதியில் அவர் அப்படி சொல்லியிருப்பதால் ஆச்சாரியால் நினைவில் சொன்னதாகவே கூட இருக்கலாம். வைஷ்ணவர்களில் தேசிகன், தேசிகாச்சாரி என்று பெயரை வைத்துக் கொள்கிறார்கள். தேசிகாச்சாரி என்ற பெயரில் தேசிகன் என்ற ஆள் பெயர், ஆச்சாரி என்ற ஜாதி பெயர் இரண்டிற்குமே குரு என்று அர்த்தமாயிருக்கிறது. அவர்களுடைய முக்கிய ஆச்சாரியர்களில் ஒருவரான வேதாந்த தேசிகர் ஞாபகத்திலேயே அப்படி பெயர் வைத்துக் கொள்வதாக தோன்றுகிறது.
வேதாந்தம் என்றே கூட அவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பேர் வைத்துக் கொள்கிறார்கள். ஒரு வேடிக்கை என்னவென்றால், வெள்ளைக்கார தேசங்களில் வேதாந்தா என்றாலே அத்வைதம் என்றுதான் அர்த்தம் பண்ணி கொள்கிறார்கள். வேதாந்தம் என்றால் வேதத்தின் அந்திம பாகங்களான உபனிஷத்துக்கள் என்பதே நேர் அர்த்தம். அத்வைதம் மட்டுமில்லாமல் விசிஷ்டாத்வைதம், துவைதம் முதலான மற்ற சம்பிரதாயங்களையும் உபனிஷத்துக்களான அந்த வேதாந்தத்தின் அடிப்படையில்தான் அந்தந்த மதாச்சாரியார்களும் ஸ்தாபிப்பதாக காட்டி ஒவ்வொருவரும் தங்கள் கொள்கைதான் வேதாந்தத்தின் உண்மையான தாத்பரியம் என்று வாதம் பண்ணுவார்கள். நம் ஆச்சாரியாலும் மத்வாச்சாரியாரும் உபனிஷத் பாஷ்யம் எழுதிய மாதிரி ராமானுஜாச்சாரியார் எழுதாவிட்டாலும் அவருடைய பிரம்ம சூத்திர பாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம் முதலான புஸ்தகங்களில் நிறைய உபனிஷத் மேற்கோள் காட்டியிருக்கிறார். விசிஷ்டாத்வைத கொள்கைக்கு பிரகதாரண்யக உபனிஷத்தில் வரும் அந்தர்யாமி பிராமணத்தை தான் முதுகெலும்பு மாதிரி சொல்வது. ராமானுஜர் உபனிஷத் பாஷ்யம் எழுதாவிட்டாலும் விசிஷ்டாத்வைத பரமாக ரங்க ராமானுஜர் என்பவர் எழுதியிருக்கிறார். நான் சொல்ல வந்தது, உபனிஷத் என்பதற்கு இன்னொரு பேரான வேதாந்தம் என்றாலே அத்வைதம்தான் என்று லோகத்தில் பிரபலமாயிருக்கிறது. அப்படி இருந்தும் அத்வைதிகள் வேதாந்தம் என்று ஆள் பேர் வைத்துக் கொள்வதில்லை, விசிஷ்டாத்வைதிகள் தான் வைத்துக் கொள்கிறார்கள். வேங்கடநாதர் என்று அம்மா அப்பா பேர் வைத்த அவர்களுடைய முக்கிய புருஷர்களில் ஒருவருக்குத்தான் வேதாந்த தேசிகர் என்ற சிறப்பு பெயர் ஏற்பட்டிருக்கிறது. வேதாந்த மாதிரியே பாஷ்யம் என்றும் அவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மட்டும்தான் ஆசாமிக்கு பேர் வைப்பது. பாஷ்யம் ஐயங்கார், பாஷ்யம் ரெட்டி, பாஷ்யம் நாயுடு எல்லாரும் வைஷ்ணவர்கள்தான். ஸ்மார்த்தர்களான நாமும் இன்னும் லோகம் பூரா அநேக அறிஞர்களும் சங்கர ஆச்சாரியாளுடைய பாஷ்யங்களை தலைக்கு மேலே வைத்து கொண்டாடுகிறோம். ஆச்சாரிய பக்தியில் உசந்த வைஷ்ணவர்கள் ராமானுஜருடைய சூத்திர பாஷ்யத்தை ஸ்ரீ பாஷ்யம் என்று பூஜிதையாகச் சொல்லி அவருக்கே பாஷ்யக்காரர் என்று பிருது சொல்லி தங்கள் சம்பிரதாயத்தில் பாஷ்யம் என்பதை ஆசாமி பேராகவும் வைக்கிறார்கள். குரு, ஆச்சாரியன், தேசிகன் என்று மூன்று இருப்பதில் ஸ்மார்த்த பிராமணர்களும் அப்பிராமண சைவர்களும் குருசுவாமி, குருமூர்த்தி என்று மாத்திரம் பேர் வைத்துக் கொள்கிறார்கள்.
அநேகமாக சுவாமிநாத சுவாமியின் பெயரைத்தான் அப்படி வைப்பது. ஆச்சாரியார் என்று ஒரு மனுஷியருக்கு பெயராக வைக்கும் வழக்கம் எந்த சம்பிரதாயத்திலும் காணோம். ஆனால் ஜாதி பெயராக வைஷ்ணவ பிராமணர்கள் ராஜகோபாலாச்சாரியார் என்ற மாதிரி வைத்துக் கொள்கிறார்கள். அப்பிராமணர்களில் தட்டார் ஜாதியிலும் தச்சர் ஜாதியிலும் ஆசாரி போட்டுக் கொள்கிறார்கள். ஆசாரிக்கு சொல்லி அனுப்பணும் என்றே அவர்களை கூப்பிட வேண்டியிருக்கும் போது சொல்கிறோம். அவர்கள் பூணூலும் போட்டுக்கொள்கிறார்கள். மாத்வ பிராமணர்கள் ஆச்சார் என்று போட்டுக்கொள்கிறார்கள். மைசூர் வாசுதேவாச்சார் மாதிரி. ஒரு வேடிக்கை என்னவென்றால், தமிழ் தேசத்தில் இருக்கப்பட்ட மாத்வ பிராமணர்களை நாம் ராவ் என்றே சொல்கிறோம். அவர்களும் ராவ் தான் போட்டுக்கொள்கிறார்கள். ஆனால் மாத்வாச்சாரியாரே இருந்த கன்னட தேசத்தில் இருக்கும் மாத்வ பிராமணர்கள் ராவ் போட்டுக்கொள்ளாமல் ஆச்சார்தான் போட்டுக்கொள்கிறார்கள். அங்கே அவர்களை தவிர மற்ற சம்பிரதாயஸ்தர்கள் எல்லாருமே ராவ் போட்டுக்கொள்வார்கள். மைசூர் சதாசிவராவ் என்று சாகித்ய கர்த்தா இருந்தார். அவர் தியாகையர்வாளுடைய பிரசிஷ்யர், சிஷ்யருடைய சிஷ்யர். நம்முடைய மடத்து சந்திரமௌலீஸ்வரரின் மேலே கூட அவர் கீர்த்தனம் பண்ணியிருக்கிறார். ஸ்ரீ சண்முக ஜனன சந்திரமௌலீஸ்வர என தொடங்கும் சங்கராபரண கிருதி. அப்போதிருந்த நமது மடத்து சுவாமிகளையும் ஸ்ரீமன் மகா தேவேந்திர சரஸ்வதி என்று குறிப்பிட்டு அவரால் பூஜிக்கப்படுகிறவர் என்று அதில் சொல்லியிருக்கிறார். ராவ் என்று ஜாதி பேர் போட்டுக்கொண்ட அவர் மாத்வர் இல்லை, ஸ்மார்த்த பிராமணர்தான். கன்னட தேசம், தெலுங்கு தேசம் முதலியவற்றில் அப்பிராமண ஜாதியினர் உள்பட பல பேர் ராவ் போட்டுக்கொள்வதுண்டு. தமிழ்நாட்டில் ராவ் என்றாலே மாத்வ பிராமணர்தான் என்று இருக்கிறது. ஆச்சாரியன் என்று தனி பெயர் இல்லாவிட்டாலும் அது ஜாதி பெயராக வைஷ்ணவ பிராமணர், மாத்வ பிராமணர், தட்டார், தச்சரோடு ஒட்டி கொண்டிருக்கிறதென்று சொல்லிக் கொண்டிருந்தேன். தேசிகர் என்று அப்பிராமண சைவர்களில் பூஜகர்களை கொண்டதாக ஒரு ஜாதி இருக்கிறது. தனிப்பெயராக தேசிகன் என்றே ஐயங்கார்கள் வைத்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னேன். அவர்களில் வடகலை சம்பிரதாயத்திற்கு முக்கிய புருஷராக இருக்கப்பட்டவரையே வேதாந்த தேசிகன், சுவாமி தேசிகன் என்றும் வெறுமே தேசிகன் என்று மாத்திரமும் சொல்கிறார்கள். தேசிகர் என்று ஈர்ப்போடாமல் சிவர் என்று சொல்லாமல் சிவன் என்றே சைவர்கள் பக்தி மிகுதியாலேயே சொல்கிற மாதிரி தேசிகன் என்றே சொல்கிறார்கள். ராமானுஜர் பெயரும் வைஷ்ணவர்கள் நிறைய வைத்துக் கொள்கிறார்கள். மாத்வர்கள் அவர்களுடைய மூல புருஷரான மத்வர் என்று பெயர் வைத்துக் கொள்வதில்லை.
மத்வாச்சாரியாருக்கு ஆனந்த தீர்த்தர் என்று சந்நியாச பேர். அப்படியும் அவர்கள் மாத்வர்கள் பேர் வைத்துக் கொள்வதில்லை. நம்மில் ஸ்மார்த்தர்களில் சங்கர பெயர் வைத்துக் கொள்கிறோம். ஆனால் இது நம்முடைய ஆச்சாரியாலான காலடிக்காரரை நினைத்து வைப்பதா, அவருக்கும் மூலமான கைலாசக்காரரை நினைத்து வைப்பதா என்று சொல்ல தெரியவில்லை. வைத்தியநாதன், விஸ்வநாதன் என்றெல்லாம் பரமசிவன் பெயர்களை வைப்பது மாதிரியே சங்கர பெயர் வைப்பதும் ஓரளவுக்கு பெருமளவுக்கே இருக்கலாம். ராமானுஜ என்பது ராமனின் தம்பிகளான லக்ஷ்மணன், பரதன், சத்ருகணன் மூன்று பேருக்கும் உரிய பெயர். ஆனாலும் குறிப்பாக ராமரோடு கூட பிறந்தது மட்டுமின்றி கூடவே எப்போதும் இருந்த இளையாழ்வார் எனப்படும் லக்ஷ்மணன் பெயராகவே அது நினைக்கப்படுகிறது. ஆனால் வைஷ்ணவர்கள் ராமானுஜ பெயர் வைக்கும்போது லக்ஷ்மணனையோ மற்ற ராம சகோதரர்களையோ நினைக்காமல் தங்கள் மூல புருஷரான ராமானுஜாச்சாரியாரை நினைத்துத்தான் வைக்கிறார்கள். நம்மில் சங்கர பெயரை அந்த அளவுக்கு ஆச்சாரியால் நினைவில் வைப்பதாக சொல்ல முடியுமா என்று தெரியவில்லை. சமீப காலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நான் மெட்ராஸ் வந்ததிலிருந்து ஆச்சாரியாலின் பாப்புலாரிட்டி ஜாஸ்தியாய் இருக்கிறது. இப்போது சுரேஷ், ரமேஷ் இன்னும் அநேக ஃபேஷன் பெயர்கள் வந்திருந்தாலும் ஆச்சாரியால் நினைவிலேயே சங்கர் பேர் நிறைய வைக்கிறார்கள். சந்திரசேகர என்றும் நிறைய வைக்கிறார்கள். சேகர் என்கிறார்கள். ஃபேஷன் உலகத்திலும் இப்படி இரண்டு கர்நாடகாரர்களின் பெயர்கள், அதையும் ஃபேஷன் பண்ணி சங்கர், சேகர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.